கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு புத்தாண்டு எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ஏழரை சனியில் மத்திம கூறு ஜென்மச்சனி முடிஞ்சு கடைசி சனி நடந்து கொண்டிருக்குது. அதனால் சனீஸ்வரனால் ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சு காணப்படும். குரு நல்லா இருக்கிறார். 60 வயதை தாண்டியவர்கள் தேவைப்பட்ட உடல் பரிசோதனைகளை எல்லாம் செய்து கொள்ளுங்கள். உடல் பயிற்சி அவசியம். வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால பேச்சு விஷயத்தில் கவனமாக இருங்கோ. பிணை, பொறுப்பு, ஜாமீன், கையெழுத்து, கரண்டர் சைன் பண்ணுறது இதுகளெல்லாம் தவிர்த்து விடுங்கோ. வயிறு சம்பந்தமான நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். பிள்ளைகளுக்கு திருமண விஷயம் அல்லது கல்வி அல்லது ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்கும். நண்பர்கள் பகை நீங்கும். நண்பர்கள் சேர்வார்கள். உறவினர்களுக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் குறையும். மன அழுத்தம் இல்லாமல் போயிடும். தேவையற்ற யோசனைகள் சிலது வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் விருத்தி உண்டாகும். தடைகள் இருந்து வந்த தடைகள் நீங்கும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். சொத்து பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். பிள்ளைகள் விடயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும். பிள்ளைகளால் நன்மை ஏற்படும். ஆக மொத்தம் கும்பராசிக்காரர்களுக்கு நன்மையான காலமாக அமைந்துள்ளது.